மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க?
சந்தையில பார்த்த அந்த திணிக்கிழங்க எங்க?
நான் வாங்கி கொடுத்த வரிக்கு ரொட்டி பாக்கெட்டு எங்க? காலாக்குடியில் பிரசிடண்ட் எங்க? அப்போ ஒரு 100 நாட்டையை போட்டு வச்சுக்கோங்க அப்போ. ஆனால் கிளர்க்குக்கு வெட்டிருமாடா அப்படி.
நீ போடி என்கிட்ட, நீ வேற யாரு? நான் எனக்கு வேணாம் முத்தா, எனக்கு வேணாம். அப்படியே நீ அப்படியே அமைக்க அமைக்க அமைக்க.
உனக்கு ஏன் பொறாம?
ஆமா, எனக்கு ஒரு ஆமையும் இல்லை, நீ என்ன பொறாம?
இப்போ 3 நாளைக்கு முன்னாடி பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காங்க.
எங்க என்ன பார்த்துருக்காங்க?
ஆரசமங்கலம் பக்கத்தில் வெள்ளை இருந்தா இருக்கடா, கட்டணூர், அந்த கட்டணூர் வெள்ளை இருந்தேன், அங்கே தான்.
அரசு. ஆமா, அங்கே எங்கள் சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லைண்ணே.
அது யாரோ பொன்னூரில் மகளாம்.
பொன்னூர்ல மகளா? ஐயா, அவருக்கு சித்தப்பாக்கு
மச்சேன்
மச்சான். அப்போனா உங்க
உன் தங்கச்சி எனக்கு வேணாம். ஏன் நீ ஒரு நாளைக்கு ஒரு உண்டால் அரிசி திம்போயாடா.
மச்சான், ஏன் மச்சான்
விருந்தாடி விருந்தாடி வந்தால் சொத்தை வித்துதாடா ஒரு கஞ்சி ஊற்றுறது.
உனக்கு பொண்ணு வேணுமா வேணாமாடா?
சரி விடு விடு, இற ஓட்டு தான் தீரணும். உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கு நான் பார்க்கல.
ஆள் அழகா சில்பா சட்டி மாதிரி இருக்கு.
அன்னைக்கு வயலில் வேலை இருந்ததுனால நான் வரலேன்ட்டேன்.
ஏன்
அம்மா அப்பாவும் போயிருக்காங்க. அங்கே ஆரசமங்கலத்தில் இறங்கினோடனே பூ 100 பூ 300 ரூபா சொல்லியிருக்கேன்.
ஆத்தி.
அப்போ அம்மா சொல்லியிருக்கு, எதுக்கு இலவு மைனே காசை கறியாக்குறிய அப்படின்னு. அங்கே கரையில் எருக்களம்பூ இருந்திருக்கு.
ஆஹா
அதை ஒரு 1/4 கிலோ ஒடிச்சு கொண்டு போய் இந்த பிள்ளை தலையில் வச்சிருக்கு. அப்படியே எருக்கம்பால் அடிச்சு பிடிச்சி கண்ணில். இந்த ஒத்த கண்ணு மட்டும்தான் அப்படி பார்க்குதுன்னு அம்மா சொன்னிச்சு. பிள்ளை நல்லா இருக்குமா?
மச்சான், என் தங்கச்சி நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ ஆ
தாய் மாமே வயசுக்கு வரும்போது குச்சி கட்டினது. நான் கட்டிக்க போற மாப்பிள்ளை வந்தாதான் அந்த குச்சி கொட்டாயே இறக்கி பார்ப்பேன்னு அப்படி இருக்கு காத்துக்கிட்டு.
ஆ உங்கள் தங்கச்சியை கூப்பிட்டு வாங்க மச்சான்.
அந்த குச்சி கொட்டாயோடய கூட்டிட்டு வரேன்.
இந்த களக்குடிக்கு வந்த நேரம் ஐயனாரே, பொம்பளையாள் பூரா எல்லாரும் கல்யாணத்துக்கு வரணும் தான். அழகர் கோயிலே தான் கல்யாணம். வந்துட்டு யாரும் வாழைத்தாரை பிடிங்கிடக்கூடாது, வாழைக்காயை கலான்ட்டு வரக்கூடாது. ஆம்பளைய பூரா 12 மணிக்குள்ளே நான் கடாயை வெட்டிடுவேன். இல்லை செவரொட்டிக்கு அடிச்சுக்கிருவியே. எப்படி வளர்த்துருக்காங்க.
குச்சி கொட்டாயோட வந்திருக்கு மச்சான்.
ஏழை பொண்ணுவாக்க கூட்டு வரையா கொட்டாவோட வரையா?
நான் தான் சொன்னேன்ல, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறவரை பார்த்தாதான் அந்த கொட்டாயே நான் விளக்குவேன்னு சொல்லியிருக்கேன்.
ஏன் மச்சான் இந்த களைக்கூட்டு காலை எங்கனையே பார்த்துருக்கனே, அதே பெண்டு கால். ஏன் மச்சான் என்னை எதுவும் மூட்டத்தில் திணிக்க பார்க்குறியா?
மச்சான் சொப்பனம் கண்டிருப்பியா மச்சான்? வேற யாருக்கு நீங்க நல்லா பாருங்க.
ஏன் மச்சான்? மச்சான் அந்த கயிறு, ஏய் இது ஏற்கனவே என் கூடயே என் காசை திண்ட கயிறு மாதிரியே தெரியுது.
இல்ல மச்சான், அது இல்லை மச்சான், நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. என் தங்கச்சி எம்புட்டால
என்னை எதுவும் பார்க்கல. அதே மசர் தங்கச்சி அழகா இருக்குமா?
அம்புட்டு அழகா இருக்குங்க. கேட்டு பாருங்க, அங்கே எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த வருங்க தேவதைன்னு சொல்ற.
தேவதையா இல்லைன்னா அந்த தட்டிக்கும் ஒரே தீக்குச்சி தான். பொழுது விட்டு எரிச்சு விட்டு சாம்பலை கொண்டு போய் பக்கத்தே ராமேஸ்வரம் கரைச்சி விட்டு போயிடுவேன். பேப்பை மைனே ஒழுங்கா அந்த முகத்தை காட்டு காட்டி தொலைங்க மச்சான்.
மச்சான் என் தங்கச்சி ஒரு பாட்டு பாடுதான் மச்சான்.
பாட சொல்லுங்க மச்சான். என் பொண்டாட்டி பாடும்போது எனக்கு வெக்கமாக இருக்கும்.
ராசாவே விரைக்குமா ஓயாம துருங்குமா.
மச்சான் எப்படி என் தங்கச்சி பாட்டு? தங்கச்சி நல்லா பாடுமா.
மரியாதையாக கூட்டு போங்க, செருப்புட்டு அடிச்சே விடுவேன். என்ன பாட்டு மயிர் பாடுறா, பெரிய பாட்டு வாத்தியார் மக.
சூப்பர் சிங்கருக்கு போயிட்டு வந்திருக்கேன் என் தங்கச்சி.
வாங்க மச்சான் வாங்க, அந்த வழிய பார்த்து போங்க.
டியும் டியும்.
வாங்க மச்சான். வாங்க.
ஏன் மச்சான் உன் தங்கச்சி ஆளு சித்தாளுக்கு மடுவு முழுக்கி தொங்குது என்ன பாத்துட்டு ஆயிட்டு மச்சான்.
மச்சான் அப்படி நெய்யா ஊற்றி வளர்த்துருக்கான்
உப்பில்லாத பத்தியக்கார ஊறுகாய பார்த்தா நான் டொண்டனைக்கா டொண்ட.
தொண்டனக்கானா இந்த முடிச்சு போடுறேன். சத்திர கொடி தாண்டதுக்குள்ள உன் ஜோலியை முடிச்சு போடுறேன்.
மச்சான்.
தொண்டனக்கான் டொனக்கனக்கா.
தங்கச்சி உன்னைய கட்டிக்க போற மாப்பிள்ளை வந்திருக்காருமா, அந்த குச்சு குட்டாய் விளக்கு.
மாப்பிள்ள
மச்சான் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க மச்சான், படபடன்னு வருது கொஞ்சம். ஒரு மணி நேரம் ஆகும்.
அண்ணே எனக்கு வேணாம். இது என்ன மாப்பிள்ளைன்னு எனக்கு ஏத்த மாப்பிள்ளையா அது?
தங்கச்சி ஏம்மா அழுவுற? இப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்கு எந்த சீமையில போய் தேடினாலும் கிடைக்காதுமா.
நல்ல மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை என்ன கடைசியில் இப்படி ஒரு பாங்கானத்துல தள்ளி விடுறியா?
ஏ கொஞ்ச நேரம் இருங்கடா, படபடன்னு வருது. அது முகத்தை பார்த்தவொடனே எனக்கு அப்படியே கருங்குளத்து முனி அடித்தது மாதிரி இருங்கடே.
ஐயோ
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரம். இப்படி வாழ்க்கையில் எந்த பொம்பளை ஏய் அரைஞ்சு விடு அந்த கண்டாளி மலை.
ஐயோ என் தலையெழுத்தா.
இருமா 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 மச்சான்
இருங்கடா இருங்கடா டே, ஏதாவது முடிவுக்கு வாங்கடா. ஐயோ இப்படி ஒரு பொம்பளை நான் எந்த சீமலையும் பார்த்ததில்லடா.
கொஞ்சம் தைரியமாகட்டும்.
நான் இருக்க அழகுக்கு அந்த வீதியில வச்ச வரைக்கும் எங்க
ஏழை நாடகத்துக்கு வந்தே ரெண்டு பேரும் கேதத்துக்கு வந்தீங்களாடா?
இருமா.
இல்லை பொண்ணு வாக்க கூட்டு வரியா?
சந்தையில பார்த்த சீனிக்கிழங்க எங்க,
இல்லை மச்சான், என்னை விட்டு பிரிய போதில்ல, அதனால சோகத்தில் அழுகுது.
மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க,
சந்தையில பார்த்த அந்த சீனிக்கிழங்க எங்க,
நான் வாங்கி கொடுத்த வரிக்கு ரொட்டி பாக்கெட்டு எங்க?
நான் தந்த கிராவாளி கிழங்கத்தானே தின்ன.
எங்க சித்தப்ப என்ன சாகலடா, லவ் பண்ண வந்தீங்களா சாவு வீட்டுக்கு வந்தீங்களாடா? ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க?
நான் இனத்தை
ஏ சொருப்பு இழுத்து விட பேசாம இருமா, மூடு வருது
ஏய் ஈனத்தையும் பார்ப்பேன்னா இது என்ன புருவ குட்டியா? ஏய் மச்சான், உங்கள் தங்கச்சி வேணாம் மச்சான்.
மச்சான். ஏன் மச்சான் அப்படி சொல்றீங்க?
நித்த நித்த என்னால் சுகர் மாத்திரை ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட முடியாது மச்சான்.
ஐயோ மாத்திரை கொடுத்தே வருவீங்களா நீங்க? ஐயோ
தங்கச்சி தங்கச்சி
டேய் குடும்பத்தோட பெட்ரோல் கொண்டு ஆத்தா பொம்பளை ஆளுகள்லாம் அது முகத்தை பாருங்க தாய்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே
கல் நல்ல பாம்பு எங்கேன்னு இதை வேணாமே. வேணும்னா காலாக்குடியில் பிரசிடண்ட் எங்க? அப்போ ஒரு 100 அட்டையை போட்டு வச்சுக்கோங்க அப்போ. ஆனால் கிளர்க்குக்கு வெட்டிருமாடா அப்படி.
ஐயோ ஐயோ சுண்டுதே ஐயோ
மச்சான் பரிசத்தை வீட்டில் வச்சுக்கோமா கோயிலில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில் போய் போடா போக முடியாது போடா. ஏய் இங்கே நாடகம் பார்க்குற ஒவ்வொரு ஆம்பளைக்கும் பொண்டாட்டி நினப்பு 70 நாளைக்கு வரவே வராது. நீ போய் சோத்துல கை வைக்கும்போது இது முகரதான் தெரியும் தான்.
தொடாத.
அது முகரைக்கு தங்க கலரில் ஜாக்கெட்டு. சரி எவன் குடிய கெடுக்க 800 ஒட்டு வச்சிருக்கு.
நான் கூட நல்ல மாப்பிள்ளை வந்திருக்கும்ட்டு தங்க கலர்ல ஜாக்கெட் போட்டு வந்தேன்.
மூடு தாங்க. இது வேற உழவு கட்டி மாதிரி.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே
நீ மூடுப்பா போந்தா கோழி மூடுறா. இது தங்கச்சியாடா சாயல்குடி நகர கருவாடு மாதிரி கொண்டு வச்சு ஏன்டா ஓடுக்கிட்டு உட்காந்து.
மச்சான். நீங்க தானே மச்சான் பொண்ணே கிடைக்கல நீங்க.
ஐயோ அப்போ காலம் ஃபுல்லாக நான் தனியாகவே இருந்துக்கிறேன். என்னால் நித்த நித்தம் பயந்து பயந்து எந்திரிக்க முடியாது மச்சான்.
தனியாவே இருந்து என்ன செய்வீங்க? கையே
இல்லை அதை கைவிட்ட மாட்டேங்களான்றேன். ஏன்டான்னு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கண்ணே.
அப்ப கல்யாணம் ஆயிட்டு என்னைய ஏமாத்துறியா நீ?
ஆமாம், வீடு கூட்ட வைக்க ஆள்
அப்ப தொடாத. ஒருத்திய தொட்ட கையில என்ன தொடவே தொடாத.
தங்கச்சி மச்சான் அப்படிதாம்மா கூச்சப்படுவாரு.
தேலி.
மச்சானுக்கு உதட்டோட உதடா ஒரு முத்தத்தை கொடுத்தேன்னா மச்சான் கரெக்டாயிருவாருமா.
நீ சொல்ற என்ன அண்ணே?
இங்கே வர நான் செகுல கட்டி அரைஞ்சு விடுவேன் ஒரு அளவு தான். செத்த இருங்கடா நாடி கட்டு கட்டிக்கிறேன். அரே அரே வேணாம்டா, குழந்துருவேண்டா மணியண்டா. காலையில் காசே தர மாட்டேன், தெருவில் தெரியும்.
தங்கச்சி தங்கச்சி வேந்த கொடுமா.
டேய் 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 டேய்
தங்கச்சி நான் புடிச்சுக்கிட்டேன் வாமா.
நீ புடிச்சுக்க அண்ணே, நீ புடிச்சுக்க.
ஆ அடே அடே
நான் மச்சானுக்கு பொத்து பொத்துன்னு கொடுக்குறேன்.
ஐயோ வாணி வடியுதடா விடுங்கடா. அடே நல்லா இரு. அடே மாயா
யார் அது?
இவதான் மூத்தவடியா.
நான்
வாயை பிடிச்சி கிழிச்சு போவேன். கருவா முண்டை வாடிங்க வாடிங்க.
ஐயோப்பா,
உனக்கு என்ன தைரியம் இருந்தா ஏன் புருஷனை நீ வந்து
வாடி வாடி வாடின்னு பேசுனா ஒட்ட பிடிச்சி அறுத்து விடுவாரு.
அறுப்படி. நான்
நோ மடு டச் நோ.
முகரே பத்தியா முகரே மூத்த பொண்டாட்டியா மூஞ்சி
கற்பகம் சண்டை.
சண்டை வேணும்.
ஐயோ என் மச்சான் சாச்சிட்டாங்களே
ஐயோ அப்படி கத்தாரிக்கா எங்களுக்கு
ஏண்டி ஒரு மனுஷனை கொல்ல பாத்துட்டியப்ப?
நான் பெத்தேன் பிறந்தேன்.
ஏன் எந்த ஊர்லயாவது பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் மறந்தான ஒப்பு.
மச்சான். என் தங்கச்சி அடிக்காதிய மச்சான்.
உன் தங்கச்சி முதல்ல
அடி பாதகத்தை உள்பாடு இல்லாம பட்டா.
நல்ல பொண்டாட்டி கட்டிருக்கிய பொண்டாட்டி.
கண்ணே சுமிதா
நல்ல வேளை ஏமாந்துட்டீங்களா?
கற்பகம்
கற்பகம் மாசமா இருக்காம்னு.
அதை யாரா அந்த வேலை பார்த்தவே?
யார் அது?
நீ தாண்டா வெண்ண, நீ தான் அந்த வேலை பார்த்து முடியா கற்பகத்தை மச்சான்.
ஒரு பெண்ணு புனிதமானது. நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு வாரிசு பிறக்க போதா? முத டாக்டர் இருப்பானாடா.
மச்சான் முத முதல்ல எங்க குடும்பத்துக்கு குத்து விளக்கு வரப்போகுது மச்சான்.
குழந்தை யார் மாதிரி பிறக்குன்னு பாப்போமா?
டேய் குத்து விளக்கு வந்து அடகு வைங்கடா. எவனா குத்து விளக்குன்ட்டு வாங்கடா.
உன்னைய புழக்க போற பாத்துக்கிட்டே இருப்ப. நீ தான் காரணம் அவ்வளவு.
ஏப்பா நீ பொழந்த போதும் இங்கே வாத்தா.
ஏய் மரியாதையா போயிரு.
தங்கச்சி மெதுவா வாம்மா, மாசமா இருக்க.
அண்ணன் என்ன மயக்க மயக்கமா வருது.
ஐயோ இது வேறயா?
ஏப்பா அது தலையை மாற்ற சொல்லுங்கப்பா.
தங்கச்சி மாங்காய் வாங்கிட்டு வரட்டாடா.
இந்த சீமக்கருவில் கிளச்சி விட்ட தேன்றாட்டு மாதிரி. ஏப்பா தொப்புல காணாமடா என்னடா இதை எங்கடா போய் செக்கப் பண்ண?
அன்னைக்கு மட்டும் என்னை எத்தனை வர்ணிப்பு வர்ணிச்சு அப்படியே உன் கிட்டத்துல வந்தா வா அப்படியே மாறி குழந்தை வாசமா அடிக்குதுங்க.
எப்படி வரணுச்சா அப்படி?
அவளும் பாட்டெல்லாம் பாடல.
இப்ப
மடவாழத்தோட இருக்க மற்ற ஒண்ணு அதுல இருக்க எதுல இருந்துச்சோ நான்
யாருக்கு? எதுல?
நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க வீக்கிறோம்.
இங்க மரியாதையா போயிரு. மரியாதையா வாழ்க்கையில குறுக்க வராத. போலீஸ் போடி போடி அங்கிட்டு.
என்ன என்ன மரியாதை கொடுத்து திரும்பி விட்டுருவேன்.
திருவ திருவ போடி.
என்ன நீ போடி என் இடத்துல நீ வேற யாரு?
அருவா முண்டை போடி அங்கிட்டு. நீங்க வாங்க.
நான் எனக்கு வேணாம் முத்தா, எனக்கு வேணாம் அப்படியே நீ அப்படியே அமைக்க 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 அமைக்க.
உனக்கு ஏன் பொறாம?
ஆமா எனக்கு ஒரு ஆமையும் இல்லை, நீ என்ன பொறாம?
நான் தாண்டி அவருக்கு ஏத்தாது.
ஆமா ஏத்தது ஏத்தது அப்படியே எனக்கு அப்படியே அரைச்சு அப்படியே அப்படி மாதிரி இருக்கு.
உனக்கு ஏன் இப்படி காயுது?
உனக்கு என்ன அப்படியே ஏன் புரிஞ்ச எனக்கு மட்டும்தான்.
ஏன் புருஷன் எனக்கு
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
புல்லானால் கல்லானாலும் கர்ரு புல்லானாலும் புர்ருடி.
என்ன புர்ரு புர்ரு.
என்ன
அதோட அவளை கொண்டு.
கற்பகம் சண்டை ஓடாத கற்பகம்.
ஐயோ கற்பகம் மாசமா இருக்க கற்பகம்.
ஏய், அவ சொந்த கடை என்ன கொல்ல பாக்குறான்டா குந்தாணி பையன்.
கற்பு அம்மா கற்பு
காலி பண்ணி
அக்கா அக்கா கற்பகம், அக்கா கற்பகம்,
அம்மா கர் கர்.
யாரு கற்பகம்? நீ கற்பா
அக்கா எத்தனை மாசமா இருக்கீங்க?
கற்பகம் மன்னிச்சுக்க கற்பகம். கற்பகம் கற்பகம்
நான் விட்டு கொடுக்குறேன் அக்கா.
கற்பகம்.
அக்கா நான் விட்டு கொடு. ஐயய்ய
கிலோ 30, கிலோ 30 பெருச்சாலி கறி கிலோ.
கரும கரும. அம்மா தங்கச்சி வந்துகிட்டு இருக்காங்க.
போவோமா
போவோமா ஊர்கோலம்
உலகம் எங்கேங்கோ ஓடும் பொண்ணு யாரோ பாடும் காடலோரோ காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம்.
போவோமா ஊர்கோலம்.
அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பனியில வெட்ட வெளி வெயிலில உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குளு குளு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே விரும்புமா? சிலு சிலு சிலுவனை எங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? பளிங்கு போல உள் வீடு மலையில பள்ளம் மேடு
வர மேடு வயலோடு பறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேட வந்தேனே,
இவள், அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேட வந்தேனே
போவோமா
ஊர்கோலம்.
எங்கேங்கோ
அருவியும் வெட்டு கட்டு குருவியும் அடடடா கற்பனையில் மிதக்குது, கண்டதை ரசிக்குது, இது என்ன ஒரு சுகம்.
அதிசயம். ரத்தினங்கள் தெரிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதியிலே.
உச்சந்தல சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்றும் புரியல.
கவிதை பாடும் காவேரி எதிகள் கேட்டாலும் அணைகளோடு ஓடாடும் மடக்கிடாமையோடும். போதும் போதும் உள் பாட்டு,
புறப்பட போறேன் நீ பாட்டு,
போதும் போதும் உள் பாட்டு.
நான் புறப்பட போறேன் நீ பாட்டு.
அண்ணா
புறப்பட போறேன்.
அண்ணே, யார் இந்த பெண்?
அதே உனக்கு நாத்துனா.
நாத்தனாவா? என்னென்ன சொல்ற? எப்படி நீ நாத்தனா? நீ என்ன?
ஏன் அப்படி பதட்டப்படுறீங்க நாத்தனா?
ஆமா, உங்களை பார்த்த உடனே ஒரு பதட்டம் வரத்தானே செய்யும் எல்லாருக்கும். அந்த பதட்டம் எனக்கு இருக்காதா?
ஏன்
எங்க என்னமோ நாத்தனாங்கிறாங்க, நீங்க என்னமோ நீங்க இவங்க தான் நாத்தனா எனக்கு.
நாத்துனாதே? நானும் உங்களுக்கு நாத்துனாதேன்.
எந்த வகையில?
அவர் ஏத்துனார். நீ
ஏய், உன் பேச்சு சரியில்லை. அவர் ஏத்தனார் அப்படின்னு ஏன் எதான்னு கேக்குறேன்.
நேற்று நெல் மூடை ஏற்றும் போது மூடைக்குள்ள படுத்து கிடந்துச்சு.
ஏத்தல.
வேற என்னம்மா?
இளையாங்குடி காய்கறி மார்க்கெட்ல உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னா கருணக்கிழங்கு ஏத்திட்டாரு.
ஏ பொம்பளை ஆடி நீ.
கர்ண கிழங்காட்டமா இருக்கு
ஏனே இவ்வளவு வச்சு நீ என்ன குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆனா உங்க அண்ணனோட ரசனையை பார்த்தல எப்படி பொம்பளை பிடிச்சிருக்காருன்னு.
அதானே கேக்குறேன். ஆமா, என்னண்ணே இது?
அது அது மூத்த பொண்டாட்டியா அது. ம்
மூத்த முன்னாடியா? அப்ப நீங்க அண்ணே இவங்க?
இவங்க லட்சணமானவங்கம்மா, அழகாக இருக்கும்.
ஆமா. எப்படி அழகானவங்களை விட்டுட்டு ஏன் அப்படி?
ஏன்னா லோனு போட்டாலும் கூட வாசப்படியை விட்டு போக மாட்டாங்க. இவ்வளோ பார்த்தா சிலிண்டர் போடுறவன் உள்ளே வருவேன், பால் பாக்கெட்டு போடுறவன் பால் நல்லா இருக்கா கட்டியாக போதான்னு செக் பண்ணுறதுக்கே அடுப்படிக்க வருவேன்.
ஆமா, வீட்டுக்குள்ளேயே. ஆமா, ஆமா.
இதை கட்டிக்கிட்டோம்னா கரண்ட் புல்ல கூட குடிக்க வர மாட்டாங்க.
என்ன அழகு இல்லை அழகு என்று என் காலில் குறை,
ஐயோ எம்மா, நீ அதை காட்டாத, பயந்து.
என் காலில் குறத்தல இல்ல கையில குறத்தல என் மண்டையில குறத்தல.
ஐயோ, அடுத்து என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. காலை பார்த்தோன்னே பக்குன்னு இருக்கு, பயந்து பயந்து வருது. எப்படி தானே நீ எப்படி வச்சு குடும்பம் பண்ற? உன் நிலைமை இப்படி ஆகி போச்சு.
டெய்லி 7 மாத்திரை போட்டு தான் படுப்பேன். ஏன்னா அலறி அலறி என்னால் எந்திரிக்க முடியாது.
ஆமாமா, கண்டிப்பா.
தங்கச்சி. அப்பனா மச்சான் மாத்திரை தான் போடுறாரா?
மாத்திரை போட்டு தானே
தங்கச்சி பறவை
கர்ப்
பறவை விரட்டு போயினா இவ தொல்லை தாங்க முடியல.
கர்
இதுக்கு மேல நம்மனாக்கா சரியா வராதுல. பறவை விரட்டிட்டு அலலோ அலலோ.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
அண்ணே அண்ணே,
தங்கச்சி அதெல்லாம் நாலு செவுத்துக்குள்ள.
சண்டை சண்டை சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை.
சண்டையில.
அடியே
ஐயோ தங்கச்சி கர்.
அண்ணங்களா தரங்களா அழகான பச்சிகளா.
அன்னைங்களா தரகளா அழகான பச்சைகளா வட்டமிடும் பறவைகளா வான்பரேகோ குருவிகளா அலலோ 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 சோ அலோலமே சோ அலோலமே சோ.
சோ
இங்க பாரு, துணிமணிலாம் அவ பறவை விரட்டிக்கிட்டு இருக்கா.
ஐயோ பொம்பளைனா கொஞ்ச நாச்சும் வெக்கமா வெக்கப்படு, கொஞ்ச நாச்சும் மான
அம்மா அடக்க ஒடுக்கமா இருக்க நம்ம பெண்ணுனா.
ஏன் அடக்கத்தை ஆத்துல விட்டுட்டு ஒடுக்கத்தை ஓடையில விட்டுக்கிட்டு திர்றேன்.
ஆமா அப்படித்தான் விடுற. ஆஹா, என்ன அடக்கம் என்ன ஒடுக்கம்.
என்னடா சவு சவுக்கா மாதிரி என்ன
அட கடவுளே, இப்படி ஒரு பெண்ணை பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது.
எப்படி வளர்த்திருக்க பாருங்க என் தங்கச்சிய.
தங்கச்சி?
அண்ணே பறவை வெட்டிடுமாண்ணே?
ஆளுக்கு ஒரு பக்கம் பறவை முனிவர் வருவாங்க.
நீங்க மேல இருங்க, நான் கீழே இருக்கேன்.
ஆ வரட்டும்.
என்னத்துக்கு?
காவலுக்கு.
சோ இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அண்ணன் ஏழை அகராஜ் பயமேனே காரியாவட்டி அருகாமுள்ள மருதம்
ஏன்னு சொல்ற?
இருடி.
அப்படி
ஐயோ, ரெண்டு பேர்த்தையும் சோடியா பார்க்கும்போது
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருக்கு.
ஐயா
ஐயோ என்ன வச்சானோ குத்தி விட்டானோ இவங்களோட.
பொம்பளை கண்ணாலே
காதல் சங்கதி சொன்ன அல்லை
நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்கோடி மண்ணின் நகைச்சுவை நடிகை மருதாணி அவர்களுக்கு மருதமணி என்கின்ற மருதாயி
நகைச்சுவை நடிகைன்னு சொல்லுவாங்க. ஐயோ மச்சான் மச்சான்
லொல்லொல்லொல்லொல்லொலா லொல்லொல்லொல்லொல்லொலா.
சேலை
மச்சானுக்கு
மச்சான் சேலை எடுக்கல மச்சான்.
அவருக்கு இன்னும் 8 வருஷத்துக்கு நினைப்பே வராதுடா.
எங்களுக்கெல்லாம்
எங்களுக்கெல்லாம் பொன்னாடி பேருக்கு ஏற்படுத்தி
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும்
களக்குடி பொதுமக்களுக்கும்.
களக்குடி பொதுமக்களுக்கும் இங்கே வந்துள்ள அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் இளைஞர் நற்பணிமன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் MK Radhakrishnan, Kadamangalam Murugan அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி அருண் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.